எல்லாமல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய உமா மகேஸ்வரனுடைய பாதார விந்தங்களை சரணடைந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே, வாராகியின் நல்லாசிகள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நவம்பர் மாதம் 17ஆம் தேதி வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி சனி பகவான் வக்ரம் நிவர்த்தி. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நவம்பர் 25ஆம் தேதிக்கு பிறகு ராத்திரி ஒரு 7 மணிக்கு மேலே வக்ர நிவர்த்தி. அப்போ இந்த சனியுடைய ஆட்டம் முடிவுக்கு வருகிறது. ரொம்ப ஆடிட்டார் சனி. ஆடினாரோ இல்லையோ, இந்த சனி பகவானை வச்சு, சனி பகவான் உங்கள் ஜாதகத்தை வச்சு உங்களை ஒரு ஆட்டம் ஆட வச்சுருப்பார். ஏண்டா இப்படி பண்ணோம் நாம், ஒரு இது நம்ம இந்த வலைக்குள்ளே நாம் ஏன் போனோம், இந்த தவறை நாம் ஏன் செய்தோம் அப்படின்னு சிந்திக்கக்கூடிய வகையில், யோசிக்கிற வகையில் உங்களை வச்சுடுவார். நமக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய நபர், அவர் வந்து தன்னை எதிர்த்த அந்த ஒருத்தர் மேலே இவர் வேணும்னே ஒரு கேஸை போட்டு அவனை நான் என்ன பண்ணுறேன் பாருன்னார். கடைசியில் இப்போ ஏன்டா நம்ம கேஸை போட்டோம்னு முழிச்சிக்கிட்டு இருக்கார். அப்போ பெரிய பெரிய நபர்கள் எல்லாம் கூட, முக்கிய தலைவர்கள் எல்லாம் கூட எப்போ இந்த ஜூன் மாதத்திலிருந்து June, July, August, September, October, November இந்த 6 மாதமாக சனி பகவான் ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடிவிட்டார். என்னென்னவோ செஞ்சிட்டார் சாமி சனி பகவான். நினச்சி கூட பார்க்க முடியல. பணங்காசு கொடுத்து வச்சோம், கொடுத்த இடத்துல ஏமாற்றம், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சோம், எல்லாமே இருக்குது, ஆட்சி இருக்குது, அதிகாரம் இருக்குது. ஆனால் அதை தாண்டி கிரகம் வேலை செய்யுது. எதை செஞ்சாலும் நமக்கு எதிராகவே அவ பெயராக வருது. ஒரு நல்லது நடக்கணும், ஒரு ஷோ காட்டணும், எப்படியாவது ஒரு நல்ல பேர் வாங்கணும், நானும் என்னென்னவோ முயற்சி பண்ணுறேன். ஆனால் அந்த முயற்சிகள் எல்லாம் எனக்கு எதிராகவே மீண்டும் ஒரு அவப்பெயரை ஏற்படுத்துகிறது. இதுதாங்க சனி பகவான், இதுதாங்க கால நேரம், இதுதாங்க வக்ரம். அப்போ நீங்கள் எவ்வளோதான் புத்திசாலியாக இருந்தாலும், மனிதர்கள் எவ்வளோதான் புத்திசாலியாக இருந்தாலும், உங்களை விட கால நேரம் புத்திசாலி. கால நேரம் ரொம்ப மிகுந்தது, உயர்ந்தது. கால நேரமும் கிரகமும் தான் ஜெயிக்கும். கிரகம் சொல்வதைத்தான் காலம் நேரம் கேட்கும். அப்போ நீங்கள் சொல்லி கேட்காது, நான் சொல்லி கேட்காது, கிரகம் சொல்லித்தனா கால நேரம் கேட்கும். அப்போ சனி பகவானின் வக்ரம், அவருடைய சனி பகவானின் ஆட்டம் முடிவுக்கு வருகிறது.
மீண்டும் மிரட்ட வருகிறார் சனி பகவான். எப்படி ஏழரை சனியா, கண்டக சனியா, அர்த்தாஷ்டம சனியா, கஷ்டம சனியா? அப்போ யாருக்கெல்லாம் கும்பம், மீனம், மேஷம், அப்புறம் சிம்மம், கன்னி, அதே போல் தனுசு, Viruchigam, அப்போ கிட்டத்தட்ட 8 ராசி வந்து போச்சு. இப்போ மகரமும் ரிஷபம் தான் விட்டு, ரிஷபத்தையும் சேர்த்துக்க வேண்டியது தான். மகரம், மிதுனம், கடகம் 3 பேர் தான் பேலன்ஸ். 9 பேர் வந்துட்டாங்க உள்ள. அப்போ இந்த சனி வக்ர நிவர்த்தியால் நீங்கள் பட்ட கஷ்டம் என்ன, இது நான் 6 மாதமாக நீங்கள் பட்ட கஷ்டம் என்னங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆடாத ஆட்டமெல்லாம் சனி பகவான் வாழ்க்கையை ரொம்ப ஆட்டி படைச்சிட்டார் சாமி, ரொம்ப மாற்றிட்டாரு. தேவையெல்லாம் வாழ்க்கையே புரட்டி போட்டுடுச்சு. ஏண்டா போய் நம்ம சிக்கெல்லாம் மாட்டோம்னு இருக்குது அப்படின்னு படு வேதனையில் படக்கூடிய அன்பர்களே, ஒவ்வொரு ராசிக்கும் இந்த சனி வக்ர நிவர்த்தி எப்படி இருக்குங்கிறத ரொம்ப டீட்டெயிலாக ப்ரீஃபாக பார்க்கலாம் வாருங்கள். அன்பார்ந்த விருச்சக ராசி அன்பர்களே, சனி பகவான் வக்ர நிவர்த்தி. விருச்சக ராசி அன்பர்களே, சனி பகவான் வக்ர நிவர்த்தி என்பது விருச்சக ராசிக்கு ரொம்ப முக்கியம். காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு பக்கம் 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான், ஒரு பக்கம் 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான். அதுவும் 2, 5 கூடிய குரு 8ஆம் இடத்துல மறைஞ்ச காலத்திலிருந்தே விருச்சக ராசி அன்பர்கள் பல கஷ்டங்களை இதுவரெல்லாம் எதிர்நோக்காத, இதுவரையிலும் பார்த்திடாத சில கஷ்டங்களை எல்லாம் பார்த்துருப்பாங்க. நிறைய பிரச்சனைகளை அவங்க ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க, நிறைய கஷ்டங்களை அவங்க பார்த்துருப்பாங்க. அப்படி பார்க்கின்ற பொழுது எனதருமை விருச்சக ராசி அன்பர்களே, நிச்சயமாக இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி என்பது உங்களுக்கு நன்மையை செய்கிறது. ரெண்டு விஷயம் மாறுது. ஒன்று, 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு நார்மல் பொசிஷனுக்கு வராரு. இப்போ 5 இருக்கக்கூடிய சனி பகவான் சிறப்பாக 4ஆம் அதிபதியாக இருக்கிறதுனால உங்களுக்கு நல்லா வீடு, இடம், அமைப்பு, வீடு வாசலை வாங்கி தர்றது, இடம் வாங்கி கொடுக்கறது, அல்லது இடம் வாங்கின இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்த்து கொடுக்கறது, பட்டா சிட்டா அடங்கல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, டாக்குமெண்ட்டு பத்திரங்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அதாவது சிக்னேச்சர்ஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அல்லது இடத்துல வாங்கின ஏமாற்றங்கள், கொடுத்த காசில் வரக்கூடிய ஏமாற்றங்கள், அக்ரிமெண்ட் ப்ராப்ளம், அல்லது அது சார்ந்த வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், இப்படி பல பிரச்சனைகளை உங்களுக்கு இந்த சனி பகவான் தீர்த்து வைக்கப் போகிறார். அதே போல் 9ஆம் இடத்துக்கு வரக்கூடிய குரு பகவானும் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்க போகிறாரு, அற்புதமான யோகத்தை தரப்போகிறாரு. அப்போ அந்த சனியும் குருவும் சேர்ந்து 2 கிரகங்கள், மற்ற எல்லாருக்கும் ஒரு ஒரு கிரகம் மட்டும்தான் சொன்னோம். ஆனால் இந்த விருச்சக ராசிக்கு சொல்லும்போது மட்டும் 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனியும் சிறப்பு, 9ஆம் இடத்துக்கு வந்திருக்கக்கூடிய குருவும் சிறப்பு. இன்னும் சொல்லப்போனால் விருச்சக ராசி என்பர்களே, உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை விருச்சக ராசி என்பர்களே, உங்களுக்கு திடீர்னு குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள், குடும்ப குழப்பங்களாக இருக்கலாம், அல்லது குடும்பத்தில் ஏற்பட்ட மனக்குழப்பங்களாக இருக்கலாம், கணவன் மனைவி இடையே வந்த பிரச்சனைகளாக இருக்கலாம், வம்பு வழக்குகளாக இருக்கலாம், கோர்ட்டு கேஸு பிரச்சனைகளாக இருக்கலாம், டிவோர்ஸ் கேஸாக இருக்கலாம், திருமண பிரச்சனைகள் அல்லது ஆரோக்கிய பிரச்சனைகள், அல்லது இந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது குழந்தை பாக்கியத்துக்காகவோ இல்லை ஹெல்த் இஷ்யூஸ்க்காகவோ ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது, இயற்கையான முறையிலேயே உங்களுக்கு கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து கொண்டு இருக்கிறது. இப்போ நம்ம இடத்துல ஜாதகம் பார்க்க வந்தாங்கன்னா நம்ம அதுதான் சொல்லுவது, நீங்கள் என்ன வேணாலும் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்கம்மா, கொஞ்ச நாள் அதை நிப்பாட்டுங்க, இயற்கையான முறையிலேயே உங்களுக்கு குழந்தை பிறக்கும். நம்ம அந்த மாதிரி சொல்லி நிறைய பேருக்கு குழந்தை பிறந்திருக்கு. இந்த பதிவை பார்க்கக்கூடிய எனது கிளைண்ட்ஸுக்கு நல்லபடியாக தெரியும், சாமி சொன்னால் அது கரெக்டாக இருக்கும்னு. அப்போ அதை போல் விருச்சக ராசி என்பர்களே, உங்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் என்ன என்பது எனக்கு தெரியும். எங்கெல்லாம் நீங்கள் கஷ்டப்படுறீங்க, என்ன மாதிரியான பிரச்சனைகளெல்லாம் நீங்கள் சந்திக்கிறீங்க, மெயினாக தொழிலில் நீங்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன, பிஸ்னஸில் நீங்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன. அப்போ நிச்சயமாக எனதருமை விருச்சகராசி என்பர்களே, இந்த சனி பகவான் மட்டும் 5ஆம் இடத்துல வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டாருன்னா, நார்மல் பொசிஷனுக்கு வந்துட்டாருன்னா, அந்த சனி வக்ரமானதால தான் கடந்த ஒரு 6 மாதமாக உங்களுக்கு பல கஷ்டங்கள், செய்வினை கோளாறுகளிலிருந்து, இடதோஷங்களிலிருந்து. எனக்கு தெரிஞ்சு புதுசாக ஒரு இடம் வாங்கினாங்க, அந்த இடத்துல போய் கால் வச்ச கிரகப்பிரவேசம் பண்ணிட்டு நான் அப்போவே சொன்னேன், தெற்கு பார்த்த வாசப்படி உங்களுக்கு ஆபாதமா அப்படின்னு. இல்லை ஆர்கிடெக்ட் சொல்லிட்டாங்க, ஆர்கிடெக்ட் சொல்லிட்டாங்க, இப்படியே சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் அதையும் மீறி கிரகப்பிரவேசம் பண்ணாங்க. நம்மகிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்டாங்க. நான் சொன்னேன், இப்படி தான்மா பண்ணணும் பூஜை, இந்த அளவுக்கு பண்ணணும், இந்த செலவாகும் அப்படி ஒரு 60 ரூபா போல் கண்டிப்பாக இந்த பூஜை நீங்கள் பண்ணணுமா அப்படின்னு. அப்புறம் திடீர்னு நம்மகிட்ட அப்பாயின்மெண்ட்டு டேட் இல்லாமல் போச்சு. இன்றைக்கி பாருங்கள், அவங்க அந்த வீட்டை விட்டு அவங்க வெளியில் வர வேண்டிய சூழ்நிலை. அப்போ எந்த இடத்துலையும் நம்ம வாராகியுடைய வாக்கு மாற போகிறதே இல்லை. குருவை நம்பினாதான் நம்ம நன்மைக்காக சொல்ல போகிறோம், நீங்கள் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நாங்கள் சொல்கிறோம். அதே போல் திருப்பதியில் ஒரு வேலை செய்யக்கூடிய ஒரு ஆஃபீஸர் திருப்பதியில் ஒர்க் பண்ணுறாங்க. அவங்களுக்கும் அங்கே வேலை செய்கிற இடத்துல ஆஃபீஸரால் வரக்கூடிய பிரச்சனைகள்.
போட்டி பொறாமைகள், உங்களுக்கு கூட இருக்கிறவங்களே ரொம்ப போட்டி பொச்சரிப்பு. அவர் அதிகாரியாக இருக்கார் எத்தனைக்கும், நீங்கள் வாங்க சாமி நான் உங்களுக்கு தரிசனம் பண்ணி வைக்கிறேன். அப்போ விருச்சக ராசி என்பவர்களே, உங்களுடைய கஷ்டங்கள், நீங்கள் யார், உங்களுடைய கஷ்டங்கள் என்ன என்பது எனக்கு தெரியும். நீங்கள் எந்த மாதிரியெல்லாம் பிஸ்னஸில், தொழிலில், வேலை செய்கிற இடங்களில் உங்களுக்கு எந்த மாதிரியான துன்பங்கள் வந்து கொண்டிருக்குதுன்னு எனக்கு தெரியும். எத்தனையோ விருச்சக ராசி என்பவர்கள் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஹோட்டல் பிஸ்னஸாக இருக்கலாம், ஹோட்டல் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம், அல்லது பில்டர்ஸாக இருக்கலாம், அதே போல் ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, doctors, education sectors, colleges வச்சு நடத்தக்கூடியவங்க, காலேஜஸில் அந்த சீட்லாம் வாங்கி கொடுக்கக்கூடியவர்கள், ஓன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, மல்டி பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, share market, stock market, trading பண்ணக்கூடியவங்க, எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், கனிம வளங்கள் அது சார்ந்த தொழில் செய்யக்கூடிய க்ரஷர்ஸு, குவாரிகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, அல்லது காவல்துறை அதிகாரிகள், அரசியல் தலைவர்கள், அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க, அரசியல் குடும்பத்தை சார்ந்தவர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள், ஆன்மீகத்தை சேர்ந்தவர்கள், மடாதிபதிகளாக இருக்கக்கூடியவங்க. அப்போ விருச்சக ராசின்னு சொல்லிட்டாலே இது யாராக இருந்தாலும் விருச்சக ராசி என்பர்களே, உங்களுடைய கஷ்டங்கள் விலகி நன்மை நடக்கக்கூடிய காலம். எப்படி உங்களுக்கு நல்லது நடக்கும் நீங்கள் எப்படி சாமி சொல்கிறீங்க? ஒன்றுமே இல்லைங்க. இந்த வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டாருன்னா அஞ்சாம் இடத்து சனி சுபரா மாறிடுவார். சுபரா மாறிடுவார். ரெண்டாவது வீடு கொடுத்த குரு பகவானும் பார்க்க ஆரம்பிச்சிருவார். அப்போ நிச்சயமாக படிப்படியாக நல்ல முன்னேற்றம், நல்ல அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது விருச்சகராசி நேயர்களே. உங்கள் கஷ்டங்கள் எல்லாம் காணாமல் போகும். ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உங்களுக்காக காத்திருக்கிறது. ஒரு நல்ல ஒரு பணங்காசு, பதவி, பட்டம், அந்தஸ்து, நல்ல பதவி கிடைக்க போகுது, நல்ல போஸ்டிங் கிடைக்க போகுது, நல்ல பழக்க வழக்கங்கள், நல்ல கனெக்டிவிட்டி கிடைக்க போகுது. அப்போ விருச்சக ராசி என்பர்களை இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி என்பது உங்களுக்கு மிகப்பெரிய யோகம். இந்த கால நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். படிப்படியாக முன்னேற்றங்கள் இருக்கும். உங்களுடைய கஷ்டங்கள் குறையும், கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும். என்னால் இஎம்ஐ கட்ட முடியல சாமி, கடனே கட்ட முடியல சாமி அப்படின்லாம் சொல்லக்கூடிய கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும்.
இன்னும் சொல்லப்போனால் எனதருமை விருச்சக ராசி அன்பர்களே, எதிரிகள் காணாமல் போவார்கள். உங்களை மிரட்டுறது, அதிகாரம் பண்ணுறது, அகங்காரமாக பேசுவது, உங்களுடைய எதிரிகள் காணாமல் போவார்கள். அதே போல் திருமண யோகங்கள் நடைபெறும். திருமண யோகம், முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், தடைப்பட்ட திருமணம், தள்ளிப்போன திருமணம், திருமண யோகங்கள் கைகூடும். இன்னும் சொல்லப்போனால் விருச்சக ராசி அன்பர்களே, குடும்ப பிரச்சனைகள் விலகும். குடும்ப பிரச்சனைகள், கொடுக்கல் வாங்கல வரக்கூடிய பிரச்சனைகள், அக்கம்பக்கத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இடதோஷங்கள், மெயினாக இடதோஷங்கள், வீடு வாசல் பிரச்சனையாக இருப்பது, அப்போ இவையெல்லாம் பிரச்சனைகள் எல்லாம் விலகி நல்ல முறையில் சந்தோஷமான வாழ்க்கை ஆரம்பம். அப்போ உங்களுக்கு என்ன கேள்வி, உங்களுக்கு என்ன நடக்கணும்? சாமி நான் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கேன், எனக்கு இது ஆரோக்கியம் கிடைக்குமா, எங்கள் வீட்டுக்கார் நல்லா இருப்பாரா, பசங்க படிப்பு எப்படி இருக்கும், பசங்க நல்லா இருப்பாங்களா? அப்போ உங்களுடைய கேள்வி என்ன, எனக்கு இது நடக்கணும் சாமி அப்படின்னு உங்களுக்கு இருக்குமே ஆனால் அதுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் முக்கியம். பிறப்பு ஜாதகம்தான் பேசும். ஸோ விருச்சகராசி நேயர்களே, இந்த சனி பகவானுடைய வக்கர நிவர்த்தி உங்களுக்கு தங்க புதையலாக அதிர்ஷ்டமாக அமைகிறது. நன்றி, நமச்சிவாயம். ஸோ உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே, உங்களுடைய சந்தேகங்கள் எதுவாக வேண்டுமானால் இருக்கலாம். மெயினாக இடதோஷங்கள், ஒரு குடும்ப பிரச்சனையோ ஒரு வீடு பிரச்சனையோ இருக்குனாக்கா அங்கே குடியிருக்கக்கூடிய வீடு அல்லது தொழில் செய்யக்கூடிய இடம், அது ஒரு இடம், அது பிஸ்னஸ் சென்டராக இருக்கலாம், ஆஃபீஸாக இருக்கலாம். இடங்கள் தான், திசை தான் மெயின் பிரச்சனையாக இருக்கும். அது வாஸ்து பிரச்சனை வேறு, வாஸ்து என்பது வேறு, இடதோஷம் என்பது வேறு. அந்த இடம்தான் உங்களை உயர்த்தி கொடுக்காமல் இருக்கலாம். ஸோ இது மாதிரி நிறைய ஜோதிட ரகசியங்கள் இருக்குது. இப்போ உங்களுடைய கஷ்டங்களுக்கு என்ன காரணம் என்பதை உங்களுடைய கர்மா தான் தீர்மானிக்கும். அந்த கர்மாவை தான் நீங்கள் கவனிக்கணும். ஆகையினால் உங்களுடைய சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கேட்கலாம். அதே போல் எல்லாத்துக்கும் பரிகாரங்கள் உண்டு, பரிகாரங்கள் செய்து வைக்கப்படும். குறிப்பாக கைராசியான முறையில் கணபதி ஹோமம், கிரகப்பிரவேசம், ஆயுஷ் ஹோமங்கள், சுதர்சன ஹோமம், சண்டியாகத்திலிருந்து எல்லா விதமான பரிகார யாகங்கள், சர்ப்பசாந்தி, திலஹோமங்கள், அதெல்லாம் அந்தந்த கோவிலில் எங்கெங்கே உங்களுக்கு செய்யணுமோ அங்கங்கே செஞ்சு வைக்கப்படும். மெயினாக குறிப்பாக திருமணங்கள் அற்புதமாக தமிழில் விளக்கம் சொல்லி ஒரு மைக் எடுத்து 10 ரூபாய் செலவானாலும் சிறப்பான முறையில் நிறைய இப்போ நம்ம வெளியூர்கள் வெளிநாடுகள்லாம் சென்று கூட திருமணங்கள் நடத்தி வைக்கிறோம்.
அப்படியெல்லாம் கைராசியான முறையில் எல்லா பூஜைகளும் வாஸ்து பூஜையிலிருந்து கிரகப்பிரவேசத்திலிருந்து திருமணங்கள்லேருந்து புண்ணியாக வாஜனம், 60ஆம் கல்யாணம், 70ஆம் கல்யாணம், 80ஆம் கல்யாணம், உங்கள் வீட்டு அத்தனை விசேஷங்களும் ரொம்ப கைராசியான முறையில் செய்து வைக்கப்படும் என்பதையும், தேவையெனில் உலகம் முழுவதும் எங்கே மூலைக்கும் வந்து செஞ்சு கொடுக்கப்படும் என்பதையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். வாராகி ஆசிர்வாதம், குருநாதர் ஆசிர்வாதம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.